திராட்சை பழ ஸ்குவாஷ் தயாரிக்க 2 கிலோ சர்க்கரை, 1 லிட்டர் தண்ணீர், 40 கிராம் சிட்ரிக் அமிலம், 5 சிட்டிகை சோடியம் பென்சோயேட், 2 மேசைக்கரண்டி டோனோவின் எசன்ஸ் மற்றும் நன்கு பழுத்த திராட்சை பழங்கள் தேவை. முதலில் நன்கு பழுத்த அழுகல் இல்லாத திராட்சை பழ கொத்துக்களை தேர்ந்தெடுத்து பழங்களை கொத்துக்களில் இருந்து பிரித்து நன்றாக கழுவ வேண்டும். இதை மிக்சியில் போட்டு அடிக்க வேண்டும். இந்த பழச்சாறை நைலான் வலை கொண்டு பிழிந்து சுத்தமான பழச்சாறு தயாரித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸ்குவாஷ் தயாரிக்க சர்க்கரை பாகு தேவை. சர்க்கரை பாகு தயாரிக்க 1 லிட்டர் தண்ணீரில் 2 கிலோ சர்க்கரை, 40 கிராம் சிட்ரிக் அமிலம் இரண்டையும் கலந்து அடுப்பில் வைக்க வேண்டும். இந்த கலவை கொதிக்க ஆரம்பித்தவுடன் அடுப்பை விட்டு இறக்கி லேசான துணியில் வடிகட்டி ஆற வைக்க வேண்டும். ஆறிய பாகில் தயாரித்து வைத்து உள்ள 1 கிலோ திராட்சை பழச்சாற்றை கலக்க வேண்டும். இதில் 2 மேசை கரண்டி டோனோவின் எசன்ஸ் மற்றும் 1/4 தேக்கரண்டி, அதாவது 5 சிட்டிகை சோடியம் பென்சோயேட் கலந்து நன்றாக கலக்கிவிட வேண்டும். இவ்விதம் தயாரித்த திராட்சை பழ ஸ்குவாஷை ஸ்டெர்லைஸ் செய்த பாட்டில்களில் நிரப்ப வேண்டும். பாட்டிலை ஸ்டெர்லைஸ் செய்வதற்கு தேவையான பாட்டில்களை தண்ணீரில் வைத்து தண்ணீரை சூடுபடுத்த வேண்டும். நீராவி பாட்டில்களில் படியும் வரை கொதிக்க வைக்க வேண்டும். இவ்விதம் மூடியையும் ஸ்டெர்லைஸ் செய்ய வேண்டும். ஸ்குவாஷை நிரப்பும் போது ஓர் அங்குலம் இடம் விட்டு நிரப்புவது அவசியம்.
மாம்பழ ஸ்குவாஷ் தயாரிக்க நன்கு பழுத்த மாம்பழங்கள், 2 கிலோ சர்க்கரை, 1 லிட்டர் தண்ணீர், 40 கிராம் சிட்ரிக் அமிலம், கால் தேக்கரண்டி அதாவது 5 சிட்டிகை பொட்டாசியம் மெட்டாபைசல்பேட், 1 தேக்கரண்டி மாம்பழ எசன்ஸ் தேவை. முதலில் மாம்பழங்களை கழுவி இரண்டாக வெட்டி கொள்ள வேண்டும். கரண்டி கொண்டு சதை பகுதிகளை பிரித்தெடுத்து மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டும். இதை நைலான் வலை கொண்டு வடித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். மாம்பழ ஸ்குவாஷுக்கு தேவையான சர்க்கரை பாகு தயாரிக்க 1 லிட்டர் தண்ணீரில் 2 கிலோ சர்க்கரை, 40 கிராம் சிட்ரிக் அமிலம் இரண்டையும் கலந்து அடுப்பில் வைக்கவும். சர்க்கரையும் சிட்ரிக் அமிலமும் நன்கு கரையும் வரை கொதிக்க வைக்க வேண்டும். பிறகு அடுப்பிலிருந்து இறக்கி லேசான துணி கொண்டு வடித்து ஆற வைக்க வேண்டும். ஆறிய பாகில் 1 கிலோ மாம்பழ சாற்றை ஊற்றி நன்கு கலக்க வேண்டும். இதில் 5 சிட்டிகை பொட்டாசியம் மெட்டாபைசல்பேட் மற்றும் 1 தேக்கரண்டி மாம்பழ எசன்ஸ் கலக்க வேண்டும். இந்த ஸ்குவாஷை நன்றாக ஸ்டெரிலைஸ் செய்த பாட்டில்களில் நிரப்ப வேண்டும். பாட்டிலை ஸ்டெரிலைஸ் செய்வதற்கு தேவையான பாட்டில்களை தண்ணீரில் வைத்து தண்ணீரை சூடுபடுத்த வேண்டும். நீராவி பாட்டில்களில் படியும் வரை கொதிக்க வைக்க வேண்டும். இவ்விதம் மூடியையும் ஸ்டெரிலைஸ் செய்ய வேண்டும். இந்த ஸ்குவாஷை நிரப்பும் போது ஓர் அங்குல இடைவெளி விட்டு நிரப்புவது அவசியம். பப்பாளி பழ ஸ்குவாஷ் தயாரிக்க நன்கு பழுத்த பப்பாளி பழங்கள், 2 கிலோ சர்க்கரை, 1 லிட்டர் தண்ணீர், 40 கிராம் சிட்ரிக் அமிலம், 5 சிட்டிகை பொட்டாசியம் மெட்டாபைசல்பேட், 1 தேக்கரண்டி மாம்பழ எசன்ஸ் தேவை. முதலில் பப்பாளி பழங்களை கழுவி 2 பாகமாக வெட்ட வேண்டும். பின் இதில் உள்ள விதைகளை நீக்கிவிட்டு சதைப்பகுதியை ஒரு சிறு கரண்டி கொண்டு எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இதை மிக்சியில் போட்டு அடிக்க வேண்டும். பின் நைலான் வலை கொண்டு வடித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பப்பாளி பழ ஸ்குவாஷ் தயாரிக்க சர்க்கரை பாகு தேவை. சர்க்கரை பாகு தயாரிக்க 1 லிட்டர் தண்ணீர், 2 கிலோ சர்க்கரை, 40 கிராம் சிட்ரிக் அமிலம் ஆகியவற்றை கலந்து அடுப்பில் வைக்க வேண்டும். சர்க்கரையும் சிட்ரிக் அமிலமும் கரையும் வரை கொதிக்க வைக்க வேண்டும். கொதித்தவுடன் அதனை இறக்கி மஸ்லின் துணி கொண்டு வடிகட்டி ஆற வைக்க வேண்டும். ஆறிய சர்க்கரை பாகில் தயாரித்து வைத்துள்ள 1 கிலோ பப்பாளி பழக்கூழை கலக்க வேண்டும். பின் இதனுடன் 5 சிட்டிகை பொட்டாசியம் மெட்டாபைசல்பேட் மற்றும் 1 தேக்கரண்டி மாம்பழ எசன்ஸை கலக்க வேண்டும். பப்பாளி பழத்திற்கு அதற்குண்டான எசன்ஸ் இன்னும் மார்க்கெட்டில் வராததாலும் பப்பாளி பழ வாசனை சிலருக்கு பிடிக்காததாலும் மாம்பழ எசன்ஸ் இதற்கு ஒத்து போவதாலும் நாம் மாம்பழ எசன்ஸை இதற்கு உபயோகிக்கலாம். இவ்விதம் தயாரித்த பப்பாளி சாற்றை ஸ்டெர்லைஸ் செய்த பாட்டில்களில் நிரப்பி காற்று புகா வண்ணம் மூடி வைக்க வேண்டும். நிரப்பும் போது 1 அங்குலம் இடம் விட்டு நிரப்புவது அவசியம். தேவையான பொழுது 1 பங்கு ஸ்வாசுக்கு 3 பங்கு தண்ணீர் சேர்த்து பருகலாம்.